வணக்கம், நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னா மருந்துவாழ் மலைக்கு போகிறோம். மருந்துவாழ் மலை எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் பொற்றையடி என்னும் கிராமத்தில் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி வாங்க போகலாம். நம்ம இன்னும் என்ன பார்க்குறோன்னா மருந்துவாழ் மலைனா என்ன, மருந்துவாழ் மலையில் இருக்க மர்மங்கள் என்ன, அதன் வரலாறு என்ன, எல்லாம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருவோம். நாங்கள் இப்போ பைக்கில் வந்தோம். பைக்கை இங்கே பார்க் பண்ணிவிட்டு நேராக பக்கத்தில் இருக்க, வணக்கம், நான் உங்கள் ராஜா. இப்போ நம்ம மலைக்கு வந்தாச்சு, படியேற போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட் பண்ணி எடு எடு ஆன் பண்ணி எடுத்துகிட்டு போது கீழே அடிவாரத்தில் முதல் முதல்ல கிருஷ்ணர் சிலையை பார்க்க போகும்போது மலையேற்றம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை வேண்டிட்டு நம்ம இனி பயணத்தை தொடரலாம். இனி இப்போ நடக்க தொடங்கியாச்சு. எல்லாம் படிக்கட்டாக தான் இருக்குது. எல்லாருக்கும் நடந்து போக வசதியாக தான் இருக்குது. போய்கிட்டே இருக்கும். எப்பவுமே நல்லா கொஞ்சம் சூடாக இருக்குது. நான் வந்த நேரம் கொஞ்சம் பிந்தி போச்சு. நல்லா சூடாக இருக்குது. போயிட்டு இருக்கும்போதே இங்கே போயிட்டு இருக்கும்போதே சமதர்ம சிவாலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. இங்கே ஏகப்பட்ட குகைகள் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நமக்கு பார்ப்போம். இடங்களெல்லாம் பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மருந்துவாழ் மலைக்கு ஒரு வரலாறே இருக்குது.
ஹலோ.
அப்படியே வரும்போது அருள்மிகு ஜோதிலிங்கம் இருக்குது, அம்மன் ஆலயம் இருக்குது. பார்த்துட்டு இனிமேல் விட்டு போவோம். இப்போவே மூச்சு வாங்குது. இருந்தாலும் படிக்கட்டு போட்டிருக்கனால படிக்கட்டு கொஞ்சம் படிக்கட்டாக இருக்குது. அதுக்கு ஒரு மீண்டும் கல்லாக தான் இருக்குது, கரடு முரடாக. அதையும் தாண்டி போவோம்.
போவோம். பாதையெல்லாம் பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது பாறைகள். மருந்துவாழ் மலையில் ஏகப்பட்ட குகைகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு குகையை நான் பார்க்கேன். அது என்னென்னு பார்ப்போம். பாருங்கள், குகையை நான் உங்களுக்கு காட்டுறேன். குகை என்னென்னு எனக்கு உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கணுன்னு ஆசை. பார்ப்போம், காட்டி தரேன். இங்கே நம்ம முனிவர்களுக்கெல்லாம் முனிவரான அகத்தியர் இருக்கிறாரு. அவரையும் வணங்குவோம். வணங்கிட்டு மலையை போய்ட்டு சித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கணும், மலைக்கு போயிட்டு எந்த இதுவும் இல்லாமல் சிரமம் இல்லாமல் நல்லபடியாக வந்து சேரணும்னு அவர்கிட்ட ஆசி பெற்றுட்டு திரும்ப மீண்டும் மலை பயணத்தை தொடர்றோம். வாங்க. வழிநெடுக மலை மருந்துவாழ் மலையிலும் சித்தர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவர்கள் அங்கங்கே குகைகளில் இருந்து தியானம் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஏறிக்கிட்டே இருக்கோம். இப்போ கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கடுமையாக இருக்குது, கடுமையாக இருக்குது. இருந்தாலும் நான் அதை பற்றி பொருட்படுத்தலை, நான் போயிட்டே இருக்கேன். பாருங்கள், மேலே போயிட்டே இருக்கும். இங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கு வெளியே தோட்டத்தை காட்டி தரேன். பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. போயிட்டே இருக்கும். இப்போ காற்று கொஞ்சம் வீசுது, கொஞ்சம் நடக்க கொஞ்சம் சுகமாக இருக்குது. மருந்தாள் மலையில் மூலிகை மலைன்னு இப்போ தான் தெரியுது. அந்த காற்று மூலிகைகளில் பட்டு அப்படி மேலே படும்போது நல்ல சுகமாக இருக்குது. போய்கிட்டே இருக்கும். மூக்கு மூச்சு வாங்க தான் செய்யுது, இருந்தாலும் பரவாயில்ல. பாப்பா நம்ம எப்படியாவது இன்னும் மலையிட்டு மலை போய் மேலே ஆஞ்சநேயர் சுவாமி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவரையும் தரிசிச்சுட்டு சித்தர்களின் ஆசை கிடைக்குமான்னு பார்த்துட்டு வாங்க. போய்கிட்டு இருக்கும்போதே பெரிய ஓந்தா ஒன்று போகுது பாருங்கள். இங்கே சித்தர்கள் கண்ணுக்கு தெரியாத இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கண்ணுக்கு தெரியாத சூட்சம சூட்சம வடிவில் அப்படின்னு சொல்லுகிறாங்க. பார்ப்போம். போதே நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ போயிட்டுருக்கும்போது வழியில் பரமார்த்தலிங்க சுவாமி சிவாலயம் வருது. அதையும் பார்ப்போம், அவரையும் தரிசிச்சுட்டு போகலாம். இங்கே சிலை வடிவில் சாமிகள் இருக்காங்க.
அவரையும் தரிசிச்சுட்டு பக்கத்தில் ஒரு சுனை இருக்குது. இதுக்கு ஆதி அந்தம் எதுவுமே தெரியாது. இது வரைக்கும் இதுலேருந்து எங்கேருந்து தண்ணி வருதுன்னு இதுவரை யாருக்கும் தெரியாது. இயற்கையாகவே அமைந்தது. மணி இதையும் பார்த்துட்டு மலையேற்றத்தை தொடர போகிறோம். வாங்க போவோம். போயிட்டே இருக்கேன். இப்பவும் வெயில் கடுமையாக தான் இருக்குது. போயிட்டுருக்கும்போதே அடுத்த ஒரு குகையை பார்க்கும். சமண மகரிஷி அவரையும் வணங்குவோம். வணங்கிட்டு மலை சிவாய். போயிட்டுருக்கும்போது இன்னும் ஒரு சாமி இருக்குது, பார்த்துட்டு போவோம்.
பஸ்மகம் பஸ்மம் ம் பார்க்கலாம்.
உள்ளே பார்க்கலாமா?
இது திருமூலர் இருந்த குகை.
ஒரு குகை இருக்குது.
ஆ, திருமூலர் திருமூலர் இருந்த சித்தர் சித்தர்
அவங்க சொல்லி இது திருமூலர் இருந்த குகை, சித்தர்கள் வாழ்ந்த குகைன்னு சொல்கிறாங்க. அது ஒன்று பார்ப்போம்.
மன்னார்கோயில் உண்டு, ஹனுமான் சுவாமி உண்டு, ஸ்ரீராமன் உண்டு, இங்கே ராமன்.
எல்லோரும் உண்டு. ராமர்,
ஆமாம், அங்கே.
சரி ராமர் இருக்கார். எல்லோரும் தரிசிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். அடுத்த போகும்போது தைக்காடு ஸ்ரீ ஐயா குருதேவி குகை இருக்குது, அதையும் பார்ப்போம். வாங்க, நான் இப்போ குகைக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். குகைக்குள்ளே அழகாக கட்டி வச்சுருக்காங்க குருதேவி குகை. போவோம், மீண்டும் பயணத்தை தொடருவோம். போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு இன்னொரு ஆலயத்தை பார்க்குறோம், உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ ஏதாச்சும் மலைக்கு நடுப்பகுதி வந்துட்டோம்னு நினைக்கிறோம். நம்ம பாருங்க, மேலே இருந்து காட்டி தரேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பாருங்க, மீண்டும் தொடரும். பாதை போகிறதுக்காக வழிகாட்டியிருக்கு. எல்லாத்துலேயும் ஒரு அம்புக்குறி போட்டு போட்டிருக்கு. தவறான பாதையில் போனால் மேலே போய் சேர முடியாது. அதுக்காக எல்லாத்துலேயும் பாறை வழிபுற கரடு முரடாக தான் இருக்கும். பார்த்து போகணும். எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. போய் மூச்சு வாங்குது. நம்ம ஏறிக்கிட்டே இருக்கோம். போயிட்டுருக்கும்போது வழியில் அங்கே ஒரு குகை தெரியுது. அதை என்னென்னு பார்த்துருவோம். பாருங்க, பாதை எல்லாம் கரடு முரடாக தான் இருக்குது. பாறையில் சவிட்டு சவிட்டி தான் போகணும்.
குகைக்குள்ளே ஒன்றுமே இல்லை, ஒரு விறகு தான் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த குகையை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, முன்னால் சிவ சித்தர்களெல்லாம் இங்கே இருந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. இன்னும் இங்கே சித்தர்கள் வாழ்ந்து வந்து வாழ்ந்துட்டு இருக்கதாட்டு தான் நம்பப்படுது. இது marunthuvazh malai. marunthuvazh மலையை பற்றி வரலாறு பற்றி சிலருக்கு தெரியாது. அதனால் நம்ம அதை பற்றி சொல்லுவோம். நான் இப்போ பாதை குறிப்பிட்ட வழியிலோடி போகாமல் மாறி போய் ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு. திரும்ப மீண்டும் தேடி பிடிச்சி பழைய நேராக போயிட்டுருக்கேன். பார்ப்போம். பாருங்கள், மேலே மலையை காட்டி தரோம். நமக்கு இன்னும் அந்த மலைக்கு அந்த பக்கம் போகணும், தூரம் இருக்குது. பாருங்கள், சீக்கிரம் போகணும். marunthuvazh மலையை பற்றி சொல்லணும்னா, ராமாயணத்தில் ராமருக்கும் ராவணனுக்கும் சண்டை நடந்தது எல்லாருக்கும் தெரியும். இலங்கையில் நடந்தது. அப்போ ஒரு சமயம் ராமரோட தம்பி லட்சுமணன் சண்டை சண்டை பிள்ளை மயக்கம் அடைஞ்சு விழுந்துருவாங்க. பிரம்மாஸ்திரத்தை எதிர்வாங்க யார்? ராவணனோட தம்பி. அப்படி இருக்கும்போது தான் வி விபீஷணன் சொல்லுவார், இனி இவர்களை காப்பாற்றணுன்னா சஞ்சீவி மலையிலேருந்து நாலு மூலிகை கொண்டு வரணும். ஒன்று சல்லியகரணி, சந்தனகரணி, சஞ்சீவிகரணி, சமயகரணி. இப்படி நாலு மூலிகைகளை கொண்டு வந்தால் மட்டும்தான் இவர்களை பாது இவர்களை உயிர்ப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மூலிகைகள் ஒன்று ஒன்று காயத்தை மாற்றும், மற்றொன்று அறுபட்ட உறுப்பை பொருத்தும், இன்னொன்று பெருமூச்சை அகற்றும், பிறிதொன்று உயிரை கொடுக்கும். இந்த நான்கை கொண்டு வந்தால் மட்டும்தான் இவர்கள் உயிர் பிழைப்பார்கள். ஆனால் மூலிகை கிடைக்கும் இடத்தில் விஷ்ணுவின் சக்கரம் காவலுக்கு இருப்பதால் அங்கிருந்து இதுவரை யாரும் மூலிகை கொண்டு வந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் இதை கொண்டு வர ஒரு தகுதியான ஒரே நபர் வாயுவின் புத்திரனான ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னதும் ஆஞ்சநேயர் ராமனை வணங்கிவிட்டு ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு போவார். போன வேகத்தில் அவர் கொண்டு வந்த மூலிகையின் பெயரை மறந்துவிட அங்கிருந்து சஞ்சீவி மலையை அப்படியே பெயர்த்து கொண்டு வருவார். வருகின்ற பொழுது அதிலிருந்து ஒரு சிறு பகுதி உடைந்து விழுந்து அந்த பகுதி தான் இன்று marunthuvazh மலையாக கருதப்படுகிறது. இல்லை, குறிப்பிட்ட மூலிகைகள் எல்லாம் இங்கே இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய மூலிகைகள் இருக்குது. இந்த மூலிகைகளில் காற்றுப்பட்டு வரும்போது உடம்புக்கு நல்லா ஆசுவாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் மேலே இருந்து காட்டி தரேன். இப்போ எதாச்சும் மலையை நெருங்கிட்டோன்னு தோணுது. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும், மீண்டும் போவோம். பாருங்கள், வழிகளை பாருங்கள். இப்போ உங்களுக்கு marunthuvazh மலையை பற்றி சரி ஐடியா கிடச்சிருக்கும். இனி மேலே ஆஞ்சநேயர் இருக்கிறார், அடுத்து பிள்ளை குகை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் நமக்கு இன்னும் பார்க்கலாம். வழிகளை பாருங்கள். நம்ம இன்னும் கூடி போகணும் மேலே வர.
பாதையை பாருங்கள். பாதையை பார்க்கும்போதே பயமாக தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியலையே. நமக்கு இன்னும் அந்த மலைக்கு போகணும்.
கீழே ரோடாக
கீழே பாருங்கள் ரோடு, அங்கே தான் கடல் இருக்குது. அது வெயில் நல்லா கிளியராக தெரியலை.
கடலா.
பாருங்கள், நம்ம மேலே போவோம். ஆ நம்ம இப்போ மேலே உச்சிக்கு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து நான் கீழே காட்டி தரேன். இது சுமார் ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே இருக்கும். குறையாமல் ஆயிரம் அடிக்கு மேலே இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். அதெல்லாம் பார்த்துடுங்க. இப்போ நம்ம இனி நேரம் மேலே கோயிலுக்கு நேரம் மேலே போகிறோம். பாருங்கள் பார்ப்போம். நம்ம இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் தீபம் ஏற்றக்கூடிய இடம். திருக்கார்த்திகை அண்ணன் மகா தீபம் ஏற்றுவாங்க. நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு வந்து ஆஞ்சநேயரை தரிசிச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பாருங்கள், மேலேருந்து உங்களுக்கு காட்டி தரேன். ஒரு ஆயிரம் அடிக்கு மேலே இருப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் ஃபுல்லாக தெரியும். அப்படியே பார்க்கலாம். இப்போ நடு உச்ச டைம் ஆகி போச்சு. அது எனக்கே ஒன்றும் தெரியலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வந்த வேலை இப்போ நல்லா வெற்றிகரமாக முடியுது. இனி நமக்கு இனி பிள்ளை குகை பார்க்க போகலாம். பாருங்கள் போவோம்.
கீழே வரேன். குகை குகையாக இருக்குது. இங்கே உள்ள ஒரு குகை இருக்குது, பார்ப்போம் என்னது. முன்னால் சித்தர்கள் இருந்ததாக சொல்லாங்க, பார்த்துக்கோங்க. இது ஒரு குகை. அடுத்தது இன்னும் அங்கே ஒரு ஒரு குகை, ஒரு அடுத்தது ஒரு குகை இருக்குது. உள்ளது மலைக்கு இடையில இருந்து வெளியே. வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கடைசி வரை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.